நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஆடி மாதத்தில் மூத்த குடிமக்களை சென்னை, தஞ்சை, கோவை, திருச்சி, மதுரை ஆகிய மண்டலங்களில் உள்ள அம்மன் கோவில்களுக்கு இலவசமாக ஆன்மீக பயணம் அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அறிவித்துள்ளது. விருப்பமுள்ள 60 வயதிற்கும் மேற்பட்டோர் கீழ்கண்ட இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு நேரில் சென்றும் விண்ணப்பிக்கலாம். கோவை CSI Emmanuel சர்ச்சில் கடந்த மாதம் 16ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் பாதிரியார் பிரான்ஸ் கால்வின் பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பாதிரியாரின் வெறுப்பு பேச்சு இந்துக்களின் மத உணர்வுகளை தூண்டும் வகையில் அமைந்துள்ளதாக கடும் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. இந்து மதம், கோமாதா வழிபாடு குறித்து அவதூறாக பேசிய பாதிரியார் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து முன்னணி ரேஸ்கோர்ஸ் போலீசாரிடம் மற்றும் இந்து மக்கள் கட்சியினர் கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திலும் புகார். மத துவேஷத்தை குறித்து பாதிரியார் பிரான்ஸ் கால்வினிடம் கேட்டபோது, எனக்கு எந்தவிதமான மத துவேஷமும் கிடையாது. இந்து மதத்தின் கடவுள் பற்றி எதுவும் பேசவில்லை. வேறு யாரையும் புண்படுத்தும் நோக்கம் எனக்கில்லை. நான் தனிப்பட்ட மதத்தை பற்றியோ ஒரு அமைப்பு ஜாதியை பற்றியோ பேசவில்லை. என்னுடைய ஆலயத்தில் இருக்கும் சில பிரச்சனைகளில் எனக்கு எதிரானவர்கள் வீடியோவை எடிட் செய்து வெளியிட்டு பிரச்சனை செய்கின்றனர். இந்து சமயத்தை புண்படும்படி பேசியிருந்தால் மனதார வருத்தம் தெரிவிக்கிறேன். வரும் காலங்களில் கவனமுடன் பேச நான் ஆயுதமாகிறேன் என வருத்தம் தெரிவித்தார். லோக்சபாவில் நேற்று முன்தினம் முதன் முதலாக பேசிய மதுரை மார்க்சிஸ்ட் MP Venkatesan ஆன்மீக பூமியான மீனாட்சி அம்மன் செங்கோலை அவமதித்தது போல பேசியிருக்கிறார். தமிழக மாநகராட்சிகளில் ஆட்சி பொறுப்பில் பொறுப்பேற்கும் மேயர்களுக்கு பொறுப்பேற்றதற்கு சாட்சியாக செங்கோலை அளிக்கின்றனர். மதுரையில் மாநகராட்சி மேயர் பதவியேற்பு விழாவில் செங்கோல் வழங்கிய மதுரை MP Venkatesan பார்லிமெண்டில் செங்கோல் வைத்திருப்பது பெண்களை அடிமைப்படுத்துவது அடையாளம் என கூறிய MP வெங்கடேசனுக்கு வன்மையான கண்டனங்கள் எழுந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து லோக்சபாவில் பேசிய வீடியோவை தனது எக்ஸ் தளத்திலிருந்து நீக்கிவிட்டார் MP Venkatesan. Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் சரவணன் அவர்கள் தலைமையில் தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளின் காலாண்டு கூட்டம் இன்று மதியம் நடந்தது. அதில் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகளும் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். அதில் பஞ்சாயத்துகளின் நிலை பற்றியும் ஆழ்துளை கிணறு மற்றும் குடிநீர் மற்றும் ரோடுகள் மற்றும் DTCP approval பற்றியும் பில்டிங் அப்ரூவல் பற்றியும் ரோடுகளின் தரங்களை பற்றியும் விவாதிக்கப்பட்டது. இந்த விவாதத்தில் நமது தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் நிர்வாகிகள் ராஜபாண்டியன், ஜெயச்சந்திரன் இருவரும் கலந்து கொண்டனர்.
மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டி 2வது வார்டு சுக்கு காப்பி கடை ராசி நகரில் தெருவிளக்குகள் இல்லாதது பற்றியும் பேசப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.